Hi friends, இந்த வீடியோ எடுத்து கரெக்டாக ஒன் மந்த் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஜூலை சிக்ஸ்த் அன்னைக்கு ஈவினிங் எடுத்தது. ஜூலை செவன்த் பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா காது குத்து ஃபங்க்ஷன் இருந்துச்சு. சிக்ஸ்த் ஈவினிங் வந்து தோட்டத்தில் போய் கருகாப்பில் தலை முறி முறிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்க போய் பொறிக்க போயிருந்தேன். நெல்லிக்காயும் அவ்வளோ நிறைய காய் காய்ச்சிருந்துச்சு. சமையலுக்கு நம்ம வீட்டு செடியிலேருந்தே கருகாப்பில் தலை வந்து ஃபுல்லாகவே பொறிச்சிட்டோம். வீட்டில் வாசலில் சாணியெல்லாம் போட்டு நல்லா வலிச்சிருந்தோம். எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலுமே வீட்டில் வந்து சாணி போட்டு வலிச்சிருவோம். ஃபுல்லாகவே வலிச்சு விட்டாச்சு. ஈவினிங் வந்து கோயிலுக்கு கிளம்புறதுக்கு போயிட்டு அப்படியே மாமியார் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா லக்கேஜ் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. பாப்பா ஜாலியாக பலூன் வச்சு விளையாண்டுட்டு இருந்தா. இவ அக்காவோட சின்ன பொண்ணு. ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக் மேலே தான் நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கோயிலுக்கு கிளம்பணும். என்னோட ஹஸ்பண்ட் சனிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் தான் பெங்களூர்லேருந்து கிளம்புனாங்க. அவங்க நைட்டு தான் வந்து மண்ட வீட்டுக்கே வந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு முன்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். போய் அங்கே குட்டீஸ் எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க நாலு பேரும். எல்லோ கலர் ட்ரெஸ் போடுறது என்னோட பாப்பா, அவளுக்கு தான் வந்து மொட்டை அடிச்சு காது குத்துறோம். பாப்பாவுக்கு டூ இயர்ஸ் லெவன் மந்த்ஸ் ஆச்சு. தம்பிக்கும் லெவன் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. சரி, ரெண்டு பேர்த்துக்குமே ஒன்றா ஃபங்க்ஷன் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். எங்களோட கே சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுமதி சமையல் தான் எப்போவுமே. மாதப்பூரில் இருக்காங்க, வீட்டு பக்கத்தில் தான். எல் எந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் அவங்க தான் கூப்பிடுவோம். ஒரே ஆளாக எல்லா இதுவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க. வீட்டில் எப்போ எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் அவங்க தான். நைட்டுக்கு அரிசியும் பருப்பு தேங்காய் சட்னியும் பண்ண சொல்லியிருந்தோம். வீட்டில் இருக்க அளவான மெம்பர்ஸ் மட்டும்தான் செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமா கெடாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டே பிடிச்சிட்டு வந்துட்டோம். சரி இங்கேயே கோயிலை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி கட்டியாச்சு. நாங்கள் நைட்டு வீட்டுக்கு போய் தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் வந்து நாங்கள் ஒரு six o'clock five o'clock மேலே தான் நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்புனோம். அத்தை மாமா மச்சா பெரிய அத்தை இவங்கெல்லாம் வந்து கோயிலுக்கு முன்னாடியே போய் பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு எங்களால் போக முடியல. என்னோட மாமியாரும் பெரியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிற ஏற்பாடு எல்லாமே அவங்க தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பொங்கல் விழுந்ததுக்கு அப்புறம் தான் போக முடிஞ்சு. குட்டீஸ் எல்லாத்தையும் நாலு பேர்த்த ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு. பொங்கலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக பொங்குச்சு.
கோயில் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயில் காங்கேயம் வீரணம்பாளையத்தில் இருக்குது. மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிறது குலதெய்வ கோயிலையே பண்ணியாச்சு. காது குத்த ஃபங்க்ஷன் மட்டும் வேற ஒரு கோயில் கோயில் வெளியில் வச்சுருந்தோம். அங்கே போய் கெடா வெட்டிட்டு அதுக்கப்புறம் இங்கே கோயிலுக்கு வந்தோம். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கோயில் வேலை ஃபுல்லாகவே நடந்துட்டுருக்கு. இல்லைன்னா கோயில் மண்டபத்துலேயே ஃபங்க்ஷன் வச்சுருப்போம். இங்கே இன்னும் வேலை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. நாங்கள் வரக்கு முன்னாடியே ஃபோட்டோகிராஃபர் வந்துட்டாங்க. அவங்க கொஞ்சம் வீடியோஸ் எல்லாமே எடுத்திருந்தாங்க. என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஃபோட்டோஸ் மட்டும் எடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. முக்கியமான மெம்பர்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு நேரமே கிளம்பி வந்துட்டாங்க. அம்மாவும் செகண்ட் அக்கா அப்பா எல்லாமே ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து தான் நேராக கோயிலுக்கு வந்துட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து நாங்கள் தனியாக ஒரு காரில் போயிட்டோம். என்னோட ஃபர்ஸ்ட் மச்சி வந்து அத்தை வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அங்கேருந்து எல்லாரும் ஒன்றா போயிருந்தோம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து எட்டு குளத்துக்கு குலதெய்வ கோயில். ஏன்னா எந்தெந்த குளங்கிறது எனக்கு கரெக்டாக நேம் வந்து ஞாபகம் இல்லை. எங்களோட குளம் வந்து பார்த்திங்கன்னா தூரங்குளம். அம்மா சைடு அப்பா வந்து பொன்னங்குளம், அம்மாவும் தூரங்குளம் தான். என்னோட தாய்மாமா பையனை தான் நான் மேரேஜ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு தெரியும். எல்லாருமே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். சைடில் வந்து ஃபோட்டோகிராஃபர் மாட்டுறது எல்லாமே கவர் பண்ணி வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. கோயில் முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக வந்து கோயில் வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. எப்போ கும்பாபிஷேகம் வைப்பாங்க அப்படிங்க தெரியல. Maybe one or two years two years கண்டிப்பாக ஆயிரும். நான் வந்து பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே ஃபைவ் இயர்ஸில் தான் ஃபங்க்ஷன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். பட் அத்தை மாமா சரி இப்போவே வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கோயிலில் குலதெய்வ கோயிலில் பொங்கல் வச்சு மொட்டை அடிச்சுட்டு வந்துடலாம். காது குத்து வந்து பக்கத்தில் ஒரு கோயில் மண்டபம் பார்த்து அங்கே இது பண்ணிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா அந்த டேட்டில் நிறைய கோயில் மண்டபம்லாம் வந்து பார்த்திங்கன்னா புக் ஆயிருச்சு. இது ஒன்று தான் கிடச்சிச்சு, சரி இங்கேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். இந்த கோயில் மண்டபத்தில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா என்னோட மச்சாண்டார் பையனுக்கு அங்கே ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. நாங்கெல்லாம் வந்து சரி ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். என்னோட பெரிய அக்கா பொண்ணு அவள் வந்து என்னோட பாப்பாவை எப்போவுமே தூக்கிக்குவா. பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே தூக்கிக்குவா. எல்லாத்தையுமே ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பா. குட்டீஸை கேர் பண்ணி பார்த்துக்குவா. பெரியவங்களை வந்து பெருசாக கேர் பண்ண மாட்டா. அப்புறம் எல்லாத்தையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக நிற்க வச்சுட்டு இருந்தோம்.
தம்பி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சிட்டாரு. நல்லா நான் கூட அழுகுவான் தூங்குவான்னு பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் கிடையாது, ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான். என்னோட அக்கா என்னோட பொண்ணை எடுத்தோன்னே அவளோட சின்ன பொண்ணு என்னையும் எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் அவள் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருந்தா. அவங்க ரெண்டு பேரும் தான் தூக்க கலக்கத்தில் இருந்தாங்க. அப்புறம் எல்லாரும் ஒன்றா லைனாக நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிற்க வச்சு பேசிகிட்டு இருந்தோம். இடையில நிறைய எல்லாம் பசிக்குதுன்னு சொல்லி அங்கங்கே போய் டீ கடைக்கு டீ குடிக்க வடை சாப்பிட்றதுக்கெல்லாம் போயிட்டாங்க. அப்பாவும் மச்சி எல்லாம் போயிருந்தாங்க. போய் வடை எல்லாம் சாப்பிட்டு வந்திருந்தாங்க. கடைசியாக ஒரு வேலையை அக்கா ரெண்டு பாப்பாவையும் வச்சு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா. இதே மாதிரி போஸ்ட் ஆல்ரெடி வளகாப்பில் ஒன்று கொடுத்துருப்பா. அப்பா வடை வாங்கிட்டு வந்தோடனே ரெண்டு குட்டீஸும் ஆளுக்கு ஒரு கையில் வடை வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பெருசாக மந்த்ஸ் தான் டிஃப் இயர்ஸ் எல்லாம் டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் டிஃப்ரென்ஸு. ரெண்டு பேர் சேம் ஹைட் வெயிட்டில் தான் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து இவங்க பேர்த்த ட்வின்ஸான்னு கூட கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் குட்டீஸ் எல்லாத்தையுமே லைனாக நிற்க வச்சுட்டு இருந்தோம். யாருமே அடங்கி நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஃபோர்ஸ் பண்ணி தான் நிற்க வச்சுட்டு இருந்தோம். அம்மா கையில் எல்லாரும் வடையை கொடுத்துட்டு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துருக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நான் வந்து பாப்பாவுக்கு முடி எடுக்கிறப்போ சிம்பிளாக ட்ரெஸ் போட்டுக்கலாம்னு சொல்லி போட்டு விட்டுருந்தேன். ஃபோட்டோ எடுக்கிற பிளானையே நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அக்கா வந்து அவளோட பொண்ணோட ட்ரெஸ் எடுத்து இவளுக்கும் மாற்றி போட்டு விட்டுட்டு இருந்தா. நம்ம விஜி வந்து பார்த்திங்கன்னா ஆல் இன் ஆல்னு சொல்ல எங்கள் வீட்டில் எல்லாமே விஜி தான். என்ன வேணும்னு சொன்னால் உடனே கிடைச்சிரும். எல்லா குட்டீஸுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட நல்லா செட் ஆயிடுவாங்க. என்னோட கல்யாணத்துல என் அக்கா பையன் இவனை வந்து அந்த மாதிரி தூக்கி ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தேன். இப்போ என்னோட பையனை தூக்கி வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காப்புல. அங்கங்கே நின்று அப்பா மச்சி இவர் வந்து எனக்கு இன்னொரு மச்சான் ஆகுறாங்க. எல்லாம் நின்று பேசிட்டு இருந்தாங்க. பாப்பாங்கெல்லாம் ஜாலியாக ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாப்பாவை சுத்த சொல்லி ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு முடி இருக்கனால அவள் வந்து பார்த்தீங்கன்னா தலை குளிக்கிறதுக்கே ஒத்துக்கவே மாட்டா. மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் இப்போவும் அந்த சேட்டைகள் வந்து அவள் பண்ணிட்டு தான் இருக்கா. அவளுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணி இது பண்ணிட்டு இருப்பாள். அம்மா எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு விடுங்கன்னு சொல்லி விரும்பி கேட்பா. ஒரு சில குட்டீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொஸ் பொஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டுருக்க ஒத்துக்க மாட்டாங்க. பட் இவ வந்து எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி போடுவா. நிறைய குட்டீஸ் நானே கேட்டிருக்கேன், சிம்பிளாக ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேங்கிறாங்க, குத்துதுங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா குட்டீஸுமே வந்து அந்த மாதிரி எதுவுமே சொன்னதில்லை. மூணு பொண்ணுங்களுமே நாங்கள் விதவிதமாக ட்ரெஸ் போட்டு அழகு பார்ப்போம். பசங்களுக்கு பெருசாக எந்த ட்ரெஸ்ஸுமே கிடையாது. அக்கா பையன் எப்போவுமே ஒரு ஜீன் டிஷர்ட் கொடுத்துட்டு அவனுக்கு போதும்.
என் புள்ள கடைசி வரைக்கும் நான் வடை சாப்பிட்றதை மட்டும் விடவே மாட்டேன்னு இருந்தா. ஒவ்வொரு இடத்துலையுமே அவ்வளோ ஜாலியாக போய் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தோம். அந்த போஸ்ட் கொடு இந்த போஸ்ட் கொடுன்னு சொல்ல சொல்ல அவ்வளோ அதே மாதிரி செஞ்சிட்டு இருந்தா. ஏன்னா நான் சொல்லியிருந்தா கூட அவள் இந்த அளவுக்கு கேட்டிருப்பாளா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா விஜய் சொன்னா அப்படியே கேட்பா. கேட்டால் என்னோட விஜய் சொன்னா நான் கேட்கறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி டைலாக் வேற பேசுவா. ஏன்னா உண்மையுமே அவளுக்கு வந்து இந்த ட்ரெஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஏதாவது ஃபோட்டோ எடுக்கிறோன்னு இல்லை அப்படின்னு சொன்னா நிற்க மாட்டா. தம்பி வச்சு விட்றேன்னு சொன்னா சரி தம்பி தூக்கி மேலே உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு இருக்கா. அவனும் வந்து அக்காவோட பூவை பிடிச்சி இழுக்கிறதுன்னு சேட்டை பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டான். தம்பிக்கு அக்காங்க அண்ணன் இவங்களெல்லாம் பார்த்தா அவ்வளோ ரொம்ப ஹாப்பி ஆயிடுவான். எப்போ அவங்கள பார்த்தா சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பான். பாருங்க ஒவ்வொரு இடத்துலயும் என்னென்னமா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதே நம்ம வீட்டில் ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறோம், சுத்து பாப்பா அப்படின்னா சுத்த முடியாதுன்ட்டு போயிடுவா. ரெண்டு பேரும் சேர்ந்து தம்பி கூட விளையாடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சைடில் இந்த மேடம் வந்து அவங்க அப்பா ஃபோன் வாங்கி கையில் வச்சுட்டு இருக்காங்க. கையில் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க தான் தெரியும். ஆகும்னா ஃபோன் வாங்கி யூடியூப்குள்ள அவங்களே போயிடுவாங்க. நம்ம ஃபோன் லாக் மட்டும் எடுத்து கொடுத்தோம்னா போதும், இவங்களே யூடியூப்குள்ளே போய் வீடியோ பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. மற்ற வீடியோ கூட இல்லை, இவங்க என்ன எனி டைம் ஷார்ட்ஸ் மட்டும்தான் பார்ப்பாங்க, லாங் வீடியோ கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் அதிகமாக அவள் பார்க்கக்கூடிய வீடியோ அபுமா வீடியோ. எனக்கு எங்கள் அபுமா வீடியோ போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்பா. என்னோட வீடியோ தான் அவள் அதிகமாக பார்ப்பா. அதுக்கப்புறம் அப்பா கிட்ட அஞ்சு குட்டீஸை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி எடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் விஜய் நானும் அஞ்சு பேத்தி வச்சு எடுப்பேன்னு சொல்லி எடுத்துட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு மொட்டை அடிக்கிறது தான்.
இந்த செடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, நம்ம சின்ன வயசுல நகத்து மேலே வச்சுட்டு இருப்போம். அப்பா வந்து பாப்பா மடியில் உட்கார வச்சுட்டாங்க மொட்டை அடிக்கிறதுக்கு. அவ செம்மையாக அழுதுட்டு இருந்தா. ஃபோனை கொடுத்ததை சமாதானப்படுத்தணும். பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் மொட்டை அடிக்கிறப்ப இதே மாதிரி தான் வந்து அப்பா மடியில் உட்காந்து அப்போ அப்போ இருந்தே அவள் ஃபோன் பாப்பா ஃபோன் கொடுத்துட்டு இருந்தா. அவள் அழுகிறான்னு சொல்லி அக்காவோட பையன் வந்து மொட்டை அடிக்கிறீங்களா எட்டி உதச்சிட்டான், என் ப தங்கச்சி அழுகாம அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பாசக்கார பையன். அப்பாவும் ஒவ்வொரு அமை அமுத்தி பிடிச்சி அடிக்க வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் தம்பி என்னென்ன கூத்து பண்ண போறோன்னு நினைச்சாலே பயமா இருக்கு. பாதி தான் அடிச்சிருக்கு. ஃபோனில் வந்து தண்ணி விழுகுது, ஃபோன் மேலே முடி விழுகுதுன்னு தான் அவள் பய அதிகமாக அழுதா. கீழே தண்ணி விழுந்து அவள் மேலே விழுகுதுங்கிறதெல்லாம் அவளுக்கு கவலை இல்லை, ஃபோன் மேலே அதிகமாக விழுகுதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. அக்கா வந்து வீடியோஸ் எல்லாமே மாற்றி கொடுத்துட்டு இருந்தேன். நாங்கள் சைடில் ஃப்ரீயாக என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். அப்பா வந்து கை வச்சு பிடிச்சா கை பிடிக்காத தாத்தப்பா அப்படின்னு சொல்லி அப்பா கையை தட்டி விட்டுட்டு அப்பா நான் பிடிக்கலப்போ அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிடிக்காம சும்மா மட்டும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. எங்க இன்னொரு அத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க பாப்பா பண்றத. எல்லாரும் ஜாலியாக உட்காந்து ஒவ்வொரு நியாயமெல்லாம் பேசிட்டு யார் யார் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். அப்பதான் அப்பா சொன்னாங்க, நானும் பெரிய அக்காவும் மொட்டை அடிக்கிறப்ப பயங்கரமா அழுத மாமா, ஏன்னா செகண்ட் அக்கா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறப்ப அழுகவே இல்லை அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுல மொட்டை அடிச்சதுல எப்ப அடிச்சாங்கன்னு தெரியாது. எனக்கு தேர்ட் மொட்டை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எட்டு வயசு இருக்கிறப்ப வலுப்புறமன் கோயில் அடிச்சாங்க. அது மட்டும் தான் தெரியும். அங்கதான் மொட்டை அடிச்சு காது குத்துனாங்க. ஏன்னா எனக்கு மூணு டைம் காது குத்திருக்காங்கன்னு மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா ஸ்கூல் படிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா கம்மல் அலௌடு இல்லை, வெள்ளி கம்மல் அந்த மாதிரி தான் போடணும். அது எங்கேயாவது சொர தொலைஞ்சிருச்சு அப்படின்னா காது வந்து எனக்கு டக்குன்னு அடைச்சிரும். அது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்மல் கொஞ்சம் பெருசாக காலேஜ் போகிறப்பெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கம்மல் போட்டு இப்போ காது எனக்கு அறுந்து போகிற அளவுக்குல இருக்கு. அந்த மாதிரிலாம் பண்ணிக்க. ஏன்னா மூணு டைம் எனக்கு வந்து காது குத்தி இருக்காங்க. அப்புறம் ஃபோன் ஏதாவது ஆயிடுச்சுன்னு சொல்லி அழுகறக்க ஆரம்பிச்சிட்டா. அவங்க அப்பா பார்த்து அப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகறக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து கொஞ்ச நேரம் பிடிச்சி சமாதானப்படுத்தி மொட்டை அடிக்க வச்சோம்.
அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணுலேயோ இல்லை எங்கேயோ முடியல வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அவளுக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கிறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்ணில் முடிப்படுது அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி அழுகறக்க ஆரம்பிச்சிட்டா. மெயினாக வந்து கேர் பண்ணது ஃபுல்லாமே என்னோட செகண்ட் அக்கா தான். பாப்பா கிட்டேயே நின்று பிடிச்சி சமாதானப்படுத்தி இது பண்ணிட்டு இருந்தா. எனி டைம் அவள் என்னோட புள்ள என் புள்ள என் புள்ளைன்னு சொல்லிகிட்டே தான் இருப்பா அவளை. ரெண்டு பேர்த்துக்கும் மொட்டை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாமாவுக்கு தான் மொட்டை அடிக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் மாமா வந்து அடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மச்சான் அடிக்கிறதா இருந்துச்சு. நான் தான் வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுக்கிறோம், மொட்டை அடித்தா மச்சாக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் பூ முடி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பாதி மொட்டைக்கே வந்திருக்கும். இன்னும் முழுசாக போடுறக்குள்ளே எங்களை ஒரு வழி பண்ணி விட்டுருவா அவ. இப்போ இது எப்படி எழுதிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது இவ சமாதானப்படுத்திக்க எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிருச்சு. அப்பா பிடிச்சிக்கிறாங்க, நீ அதை பண்ணு இதை பண்ணு இப்படியே கூறு அப்படின்னு சொல்லி சொல்லி அவளுக்கு அடிக்க வச்சுட்டு இருந்தோம். உங்கள் வீட்டு குட்டீஸ் எத்தனை பேர் மொட்டை அடிக்கிறப்ப அழுதுருக்காங்க, யார் யாரெல்லாம் அழுகாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் மாமா மொட்டை அடிக்கிறப்ப நான் வரமாட்டேன், புள்ள அழுகிறத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே எஸ்கேப் எஸ்கேப் ஆயிட்டாரு. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு மொட்டை அடிக்கணும், கம்முன்னு அடிக்காம விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. அப்படியே நழுவிடுவார், எஸ்கேப் ஆயிடுவார். கேட்டால் அழுகிறதுல என்னால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டு இருந்தாங்க. பாப்பா கடிக்க தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லேட் ஆச்சு. தம்பிக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே அடிச்சிட்டாங்க. இவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்லி ஹேர் அப்படிங்கிறதுனால ரொம்ப அதிகமாக இருந்துச்சு முடி. எவ்வளோ வெட்டினாலும் அப்படின்னு பார்த்து வெட்டினாலும் சீக்கிரமாக வளர்ந்துரும் பாப்பாவுக்கு. அடுத்தது தம்பிக்கு அக்கா பார்த்தோன்னே அவ்வளோ குஷி ஆகிட்டா. வாடா மவனே உனக்கு இப்போ மொட்டை அடிக்க போகிறோம் வாடான்னு சொல்லி அக்கா வந்து தம்பி தூக்கிட்டு வந்துட்டா. பாப்பா மொட்டை அடிச்சோடனே குளிக்காமல் அவங்க அப்பாவை எடுத்துக்க சொல்லி அவங்க அப்பா கிட்ட போய் அவ்வளோ இதாக ஒட்டிட்டு இருந்தா.
ஒன் மந்த் அவங்க அப்பா பார்க்காம இருந்தாலும் அழுக ஆரம்பிச்சிடும். அப்போ தண்ணி ஜில்லுன்னு இருக்குது, சுடுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுக்கும் அழுதுட்டு இருந்தா. அப்புறம் அத்தை வந்து குளிச்சுட்டு தொடச்சி விட்டுட்டு இருந்தாங்க. அப்போவும் அவன் வந்து எனக்கு ஃபோன் வேணும் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டா. தம்பி வந்து என்னமோ பண்ணுறாங்களே, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு உட்காந்துருந்தான். தம்பிக்கு அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கொசு கடிச்சு மூஞ்சி ஃபுல்லாக அவ்வளோ புண்ணாயிருச்சு. ஒரு கஞ்சிஸ்டி பட்ட மாதிரி இருந்துச்சு தம்பிக்கு. ஏன்னா அவன் வந்து ஃபோனும் பார்க்க மாட்டான், பெருசாக எதுலேயுமே ஈடுபாடு காமிக்க மாட்டான். வீடியோ கால் பேச அப்படின்னாலே வீடியோ காலுக்கு ஃபோன் கூட பார்க்கவே மாட்டான். இவனுக்கு அடிக்கிறப்ப வந்து அப்பா மடியில் கொஞ்சம், ஹஸ்பண்ட் தோலில் கொஞ்சம், என்னோட தோலில் கொஞ்சம் சாய்ச்சி சாய்ச்சி தான் படுக்க வச்சு தான் மொட்டையடிச்சோம். ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு கையை வச்சு பிடிச்சிட்டாங்க, ஆடாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காது குத்துறப்ப லைட்டாக தான் அழுதான், அதுக்கப்புறம் பெருசாக அழுகலை. ஹஸ்பண்ட் நல்லா வந்து அமுத்தி பிடிச்சிட்டாங்க, ஆடுறதுக்கு இல்லாமல் காலை போட்டு ஒத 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 ஒதன்னு உதச்சிட்டு இருந்தான். நானும் போய் சரி நானும் வந்து அமுத்தி பிடிக்கிறேன்னு சொல்லி அமுத்தி பிடிச்சிட்டு இருந்தேன். அங்கே வந்து கையை எப்படி பிடிச்சி தள்ளி விடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து சரி கொடு சாக்லேட்டை கொடுன்னு வாங்கி சாக்லேட்டை கொடுத்து சமாதானப்படுத்திட்டு இருந்தேன். அப்புறம் அக்கா பொண்ணு வந்துட்டா, அவெல்லாம் வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. எல்லாமே கடைக்கு போய் டீ குடிக்கிற, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன்னு போய் சாப்பிட்டு விளையாட்டு சாக்லேட்ஸு அது இது நிறைய வாங்கிட்டு வந்து அதை வச்சு தம்பிக்கு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அக்கா போல பாருங்க எவ்வளோ எவ்வளோ ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது நமக்கு ஏதாவது ஒரு பண்ண அப்படின்னு சொன்னால் பண்ண மாட்டா. மெயினாக அக்கா ஏதாவது சொன்னான்னா சுத்தமாக செய்ய மாட்டேன். நான் சொன்னால் கூட கொஞ்சம் நஞ்சமாக அது அவுமா அப்படிங்கிற ஒரு பாசத்துக்காகவே செய்வா. ஏன்னா அக்கா ஏதாவது சொன்னால் சுத்தமாக கண்டுக்கவே மாட்டா. ஏன்னா தம்பி தங்கச்சிகளுக்கு ஏதாவது ஒன்றுனா கண்டிப்பாக வந்து முன்னாடி நிற்பா அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அவ்வளோ பாசக்கார அக்கா. அது பாதி மட்டும் அடிச்சக்காக ரொம்ப அழகாக இருக்க ஆரம்பிச்சிட்டா. மாற்றி மாற்றி எல்லாரும் எடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்க அவன் மண்டை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வர டைம் வேற ஆயிருச்சு. நான் போய் அவனை சிரிப்பு கூட்டிகிட்டு இருந்தேன். சரி அப்படியே எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஏதாவது மைண்ட் கே டைவர்ட் ஆகிதானே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கும் வழி இல்லாமல் பண்ணிட்டான். அட்லீஸ்ட் தூங்க வச்சாவது அடிக்கலான்னு பார்த்தா தூங்கவும் மாட்டேங்கிறான். அப்படியே சரி அப்படியே படுக்க வச்சு ஹஸ்பண்ட் ஒரு சைட் பிடிச்சிட்டே அடிச்சிட்டாங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக முக்கால்வாசி மொட்டை அடிச்சாச்சு. இன்னும் ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. ஃபைனலாக ஃபுல்லாக மொட்டை அடிச்சாச்சு. அடுத்தது அக்கா வந்து குளிக்கிறதுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி விட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து பூ மூடி கொடுக்கணும், அதனால் சரின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். சைடில் வந்து தம்பி குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க விளையாட்டு காமிச்சிட்டு. குளிக்க வைக்க கூட்டிகிட்டு போனால் அந்த ட்ரம்முக்குள் பக்கெட்குள்ளே தலை விட்டுட்டு செம்ம சேட்டை பண்ணிட்டு இருந்தான். என்னோட அத்தைக்கு வந்து மெயினாக இந்த மாதிரி வேலைகள் கொடுத்துட்டா அவ்வளோ ஈஸியாக செய்வாங்க. குட்டீஸ் ரெண்டு பேத்தி குளிக்க வைக்கிறது, ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடுறது, ட்ரெஸ் போட்டு விட கூட கொடுக்க மாட்டாங்க, குளிக்க வைக்கிறதுன்னு கரெக்டாக பண்ணிடுவாங்க. மாமா வந்து ஏன்டா அழுகிறீங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. அக்கா வந்து தலையில தான் முடி இது இருக்கட்டா இருந்தால் தள்ளி விட்டுட்டு இது பண்ணலான்னு சொல்லி அக்கா வந்து ஒரு சைடு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் கடைசியாக நானும் கொஞ்சமாக பூ முடி கொடுத்துட்டு அங்கேயே வந்து பாத்ரூம் இருந்துச்சு, கஷ்டப்பட்டு போய் அங்கேயே குளிச்சுட்டு, ஏன்னா பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாலாம் இல்லை, சரி அப்படியே மேனேஜ் பண்ணி குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆயாச்சு. அடுத்தது சாமி கும்பிட்ற வேலை இருக்குது. இங்கே கோயிலில் வந்து தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்டலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தோம். பெரியப்பாவும் மச்சான் ஏதோ வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடிக்கு எப்போ பார்த்தா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வம்பிழுப்பாங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் மச்சனும் பையன் அப்படிங்கிற ஒரு உரிமை பாசம் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால காது குத்த சொல்லி ஏதோ வம்பிழுத்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு இங்கே வந்து கோயில் வேலை நடந்துட்டு இருக்கனால சாமி வந்து தனியாக எடுத்து வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊரில் இருக்கிறப்ப அமாவாசை பௌர்ணமிக்கு எல்லாமே நாங்கள் போயிட்டு தான் இருப்போம் கோயிலுக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எங்கள் அம்ச்சி இருக்கிறப்ப சின்ன வயசுல நான் ஒரு டைம் போயிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து பெருசாக கோயிலுக்கு வந்து போகவே இல்லை. இந்த கோயிலுக்கு எங்கே கல்யாணம் முடிச்சு முதல் டைம் குலதெய்வ கோயிலுக்கு போகிறப்ப தான் நான் அந்த கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். பாப்பா தம்பி ரெண்டு பேரும் நானும் எல்லாருமே குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாமே மாற்றியாச்சு. நான் கொஞ்சமாக மூ பூ முடி கட் பண்ண சொன்னேன், பட் நிறைய கட் பண்ணிட்டாங்க. பாப்பா வந்து சைடில் பிஸ்கட்லாம் சாப்பிட்ருக்காங்க. மாமா வந்து தம்பி வச்சு சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. மொட்டை அடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேருமே புது ட்ரெஸ் வந்து போட்டு விட்டாச்சு. இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே அத்தை தான் வந்து எடுத்திருந்தாங்க. நான் வந்து கோ அங்கே போய் சாரீ கட்டிக்கலாம், இங்கே நார்மலாக ஒரு சுடிதார் மட்டும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் சுடிதார் போட்டுட்டோம்.
அபிஷேக பூஜை வந்து நடந்துகிட்ருக்கு ஃபஸ்ட்டு. ஆனால் இதெல்லாமே வீடியோகிராஃபர் வந்து எப்போ கவர் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து எனக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வீடியோஸ் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் அந்த அண்ணாக்கு. எங்கே பார்த்தாலும் இவ வந்து கவரோட தான் இருப்பா, ஏதாவது வந்து சாப்பிட்டுட்டே இருப்பா, குடிச்சிக்கிட்டே தான் இருக்கிற எல்லா வீடியோலையும் நான் பார்த்த வரைக்கும். இங்கே சந்தனக்கட்டை இருந்துச்சு, அதை வந்து தேய்ச்சிட்டு இருந்தாங்க பாப்பா தம்பி கொஞ்சம் வச்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அன்னைக்கு நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு எல்லாமே மொட்டை அடிச்சிருந்தாங்க. ஹஸ்பண்டும் ஃபஸ்ட்டு வேற ஒருத்தர் தேய்ச்சிட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு ஹஸ்பண்ட் நானும் தேய்ச்சி வச்சு விட்றேன் பாப்பா தம்பிக்கு அப்படின்னு சொல்லி தேய்ச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்திங்கன்னா அபிஷேக பூஜை வந்து சிறப்பாக பண்ணாங்க. ரொம்பவே மனசுக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. எந்த கோயிலுக்கு போனாலுமே குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு போனால் அவ்வளோ ஒரு திருப்தி சந்தோஷங்கள் வந்து இருக்கும். எனக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்தாலும் இருக்கும், அம்மா அப்பா சைடு குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதிகமாக அந்த கோயிலுக்கு போயிருக்கோம் அப்படிங்கிற எனக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து எனக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அப்பா வீட்டு சைடு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இருக்குமா, இல்லை மாமனார் வீட்டு சைடு குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தால் குட் வைப்ஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பாசிட்டிவ் வைப்ஸு பார்த்தீங்கன்னா சந்தனம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்துச்சு, அதுக்கு வந்து பாப்பா தம்பிக்கு வந்து தேய்ச்சிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக சாமிக்கு ஃபுல்லாக அலங்காரம் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.